பஸ் ஏறி பக்குவமா உன்னை பார்க்க வந்து என்னை அடிக்கிறேன்.
பார்க்க வந்தா நடிக்கிறீ
இன்னாண்ட ஊர்ல இருந்து 5 ஒக்கால வழி வந்துருக்கிறான்.
வந்திருக்கானே.
அவனு அடிக்க மாட்டேங்கிறான்.
யாரது?
வர
யாரது?
கழிவுறுத்தி கழிவுறுத்தி விடாத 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 விடாத.
இவன் தான் ஆத்தா.
கம்பெனி ஓனர்னா அம்மா நேரமா?
யாரு? யாத்தா
கம்பெனி ஓனர்னா அம்மா நேரமா?
யாத்தா, நீ அடிச்சா எங்களுக்கு வலிக்குது.
ஏம்பா வளைக்குது.
இப்ப என்ன ஊம சாமியா அடிக்கடி தலைமுட்டாக்குது. நான் இப்ப நான் ஆட்டவா நிறுத்தவா?
அப்படி இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட பெருசு சபை உண்டாகாத போது அமர்ந்திருக்க சபைகளுக்கும் இந்த சின்ன சிறுவன் என் சிறந்தாழ்த்தி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அந்த போது ஆஹா ஆமா வணக்கம்.
அது மட்டும் இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட சபை வந்தனே, நான் யார், என் பேர் என்ன, எப்படி பிறந்தவன், விளக்க தெரியுமா?
ஆஹா சரி யா ஆஹா ஆஹா
விளக்க தெரியுமா?
அதெல்லாம் நிதானிக்காத அடிக்கிறது, அடியை நிதானிக்காத அடிக்கிறது. அந்தாண்டே போ, அப்படியே பாதி வரை அந்தாண்டே போ. ஆடு
சாமி வேற ஒரு சாமி கரண்ட் கொடுத்துருங்க. கவுண்டர்
எங்க பாடுற பாட்டு?
ஆத்தா நீ நை இரவுல தான் பூஜை கொள்ற.
ஆத்தாவா? அம்மா
அதனால தான் ராத்திரி நேரத்து பூஜை உன் ரகசிய தரிசனா.
அதான் போனா
இனிமேட்டு நீ நைட்ல எங்கேயாவது வீதியில வந்தா உன்னை எட்டி மிளகு வச்சு அடிச்சு போடுவேன்.
வந்தா
அப்புறம் நைட்ல தானே வரேன், நைட்ல தானே வரேன். அத்தா ராத்திரி நேரம் பூஜை.
மரியாதை இருக்குதா?
ஓ
மரியாதை இருக்குதா?
செல்லியம்மன்டா, செல்லியம்மன்.
ஓ, இங்க வா. உங்க ஆயால நீ கூப்பிடியா கூப்பிட மாட்டியா?
கூப்பிடுவ கூப்பிடுவ.
கூப்பிடியா கூப்பிட மாட்டியா? என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் மாரியா எடுத்துக்கிட்டா எங்க அம்மா, செல்லியா எடுத்துக்கிட்டா எங்க அம்மா, அப்புறம் பெரியா எடுத்துக்கிட்டா எங்க அம்மா, அப்படின்னு என் பொண்டாட்டி கூப்பிடுறான்.
ஆ, எங்கம்மா? ஆ, எங்கம்மா? ஆ,
என் பொண்டாட்டிக்கு அம்மானா எனக்கு என்ன வேணும்?
உனக்கு மாமியா?
அப்ப நான் எப்படி வேணாலும் கூப்பிடுறேன், முடிவு போறான்.
அடா போகலாம்.
ஆத்தா
நான் தான் செல்லியம்மன் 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 செல்லியம்மன்.
ஆகட்டும் தாயே, சொல்லுங்க ஐயா.
நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? எத்தனை பேர் இருக்கிறோம்?
ஆ
அக்கா தங்க 5 பேரு.
அக்கா தங்கை
இல்லை இல்லை, வரும் வரும். ஏய், அப்புறமா தான் வரும்.
6.
5 இவங்களோட 6.
நான் அக்கா தங்கா 7 பேரு. செல்லியம்மா வந்து மேவினே
அடிங்க கைத. அக்கா தங்கை 6 பேர், என்ன சேர்த்து 7 பேர்னா
வேடிக்கையாக
5 பேர் தான் சொன்னாங்க.
வேடிக்கையாக செல்லியம்மா வந்து
அவன் அந்த காலையில வர சாமுண்டீஸ்வரி கணக்கு வச்சு அதே பேசுறான் அவன்.
ஓ அப்படியா? ஆமாம்.
அக்கா தங்கை நாங்க மொத்தம் 7 பேரு.
அக்கா தங்கி 7 பேர்.
யார் யாரு தெரியுமா?
ஆஹா ஆஹா, அடிக்காத அடிக்காத.
யாரா தெரியுமா? தெரியுமா? தெரியுமா?
உன் மாமன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறேன் எனக்கு.
ஓ,
ஆமா அத்தா சொல்லுங்க.
நாங்க எத்தனை பேரு? மொத்தமா 7 பேர்கள்.
7 பேர்.
7 கன்னி தேவதைகள், 7 துஷ்ட தேவதைகள்.
ஆஹா ஆமா. வாடா குமார், அடிங்க உக்காந்து பொங்கல் திங்கிற முன்னாடி வரீங்க.
ஜட்டி போடலையா? ஜட்டி போடலையா?
சட்டி போடலன்னு சொன்ன ரைட்டு, நீ பாட்டுக்கு அடி வாங்கிட்டு போகணும். ஆயாட்டு போய் சட்டி போடலன்னா அப்புறம் செல்லியா காலையில உனக்கு சட்டி இடுப்புல அடிச்சா சட்டி போடல, காலில் அடிச்சா என்ன போடல?
பேண்ட் போடல.
செல்லியாட்டு போய் சட்டி கேட்டான்.
எப்படி அக்கா தங்க மொத்தம் 7 பேரு?
7 பேர்.
செல்லியம்மன், பிள்ளியம்மன், பச்சையம்மன், சோலையம்மன், எல்லங்காட்டியம்மன், சாமுண்டியேஸ்வரி, சாமுண்டியேஸ்வரி.
ஆமா, செல்லியம்மன், பட்டியம்மன், பாளையம்மன், ஆமா,
எப்படி
சாமுண்டி. அத்தா ஊருக்கு தான் நீ ஆக்ரோஷ தெய்வம். நான் உன் புள்ள.
ஆக்ரோஷ தெய்வம் புள்ளை.
நானு புரியுதா?
ஆமா,
நான் தான் எல்லை கருப்பு. என்ன கருப்பு?
எல்லாம் கருப்பா
எல்லை கருப்பு.
கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ,
கருப்பு
உனக்கு
கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ,
சரி, கொட்டி
முன்னாடி நான் தான் போவேன்.
கொஞ்சம்
வச்சிருந்த மாமா அவன் தூக்கிட்டு
போவேன்.
கொஞ்சம் ஐயோ,
போட்டான்.
புரியுதா?
ஆமா,
கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ.
எனக்கு எவனா பகச்சுக்கிட்டா
பூரா வரத்தெல்லாம் சாமி வேஷம் தான்.
பழசுக்கிட்டா கருப்பு
குறுக்க வந்தா அவன் குடும்பம் நெருப்பு.
பம்பட்டில் லபக்கு லபக்குன்னு அள்ளிட்டு போடுவோம்.
பொறுப்பு
இருக்கட்டும்.
ஆத்தா
அக்கா தங்க மொத்தம் 7 பேரு.
10 பாக்கெட் வாங்கிட்டு
ஆமா.
செல்லியம்மன், பிள்ளியம்மன், பச்சையம்மன், சாவடியம்மன், எல்லங்காட்டியம்மன்.
செல்லி, செல்லியம்மன், பச்சையம்மன், சாவடியம்மன், என்ன
இப்போ 100 ரூபா கூட என்ன போய் 10 பாக்கெட் வாங்கிட்டு வரேன்.
செல்லியம்மன், இல்லியம்மன், பச்சையம்மன், சாவடி.
செட்டியார் கடையில் என்னடா கதை அடிக்கிறீங்களா?
சாவடியம்மன், சாவடி அம்மன்.
25,000 கொடுத்துருக்கேன்.
ஓ, சாவடி அம்மன்.
ஓட்டுறீங்க, நாடகம் ஓட்டுறீங்க, 5 ரூபா கொடுத்து ஏய்,
சாவடி அம்மன்.
நான் கூட ஒரு எழுத்தை மாத்தி போட்ட கொண்டு போய் சாவடி அம்மன் வச்சுக்கிட்டேன்.
கொட்டி வச்சிருந்த மாமா அவன் இழுத்து போட்டான் மாமா.
அப்படி ஒரு சாமி.
நான்
என் தந்தை யார் யார் தெரியுமா?
யாராத்தா?
யாரா தெரியுமா?
ஆஹா, ஓய்,
அத்தப்பட்ட கைலாங்கரை மலையை யானை முதல்
ஆ.
ஆ ஆ
எறும்புக்களை 80 100 ஜீவதாரங்களுக்கும் படையாக்கக்கூடிய பரமகளுக்கும்
நான் கொஞ்ச நேரம் நவுந்துக்கிறேன், நேரம் இத்தனை வந்து உக்காந்துக்கிறேன், எனக்கு தான் செட் ஆகும்.
சரி.
உமாபலருக்கும் 7 பிள்ளைகள்
ஆ
நல்லது
பிறந்தோம்.
ஏ
எத்தனை?
ரெண்டு பேரும் சொல்கிற கழுத்து
பரம கடவுளுக்கும் உமா பார்வதிக்கும் 7 பிள்ளைங்க பிறந்தீங்க. எந்த ஆஸ்பத்திரியில பிறந்தீங்க? அப்பா நாங்களாம் இங்க பாருங்க, என் பிள்ளைங்களாம் இந்த பாருங்க பாரு, சேலம் போட்டு சேலம் சென்னல் ஆஸ்பத்திரின்னு இருக்குது.
தண்டை முத்து.
அம்மா
ஜனனி ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒண்ணு அந்த சி போட்டு கட்சி போட்டிருக்கோம்.
ஆஹா பிறந்தீங்க.
டி கட்சியில பிறந்தோம். நீங்க எங்க பி கட்சியில
மகளை விடாது இருக்கின்றாய், ஆபத்து நடந்துவிடும்.
ஆத்தா எனக்கு ஆபத்துல உன்னை ஒண்ணு கும்பிட மாட்டான். உங்கால கிடக்கிற என்னையே கொண்டு நாளைக்கு கும்பிடுவானா? ஆத்தா பரமனுக்கும் பார்வதிக்கும் ஆஹா ஆஹா
பரமலருக்கும் உமாபலருக்கும் இருந்தாலும் கையமணி சண்டை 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 சண்டை
நோய் இருவருக்கும் ஆணுக்கு பெண், ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இருவருக்கும் வாக்குவாதம்.
மாட்டுவாதம் மாட்டுவாதம் மாட்டுவாதம். நீ பெரிதா நான் பெரிதா அப்படின்னு வாக்குவாதம்.
ஆ ஆமா. ஆஹா சரி.
அது ஒரு தினத்திலே சண்டையான அதிகமாகப்பட்டு வாக்குவாதப்பட்டு என் தாயானவரை என் தந்தையானவர் புறத்து வருகிறார்.
ஆஹா ஏற்பட்டு ஆஹா ஆஹா சபா அப்பா பொறுத்துறாங்க. சரி.
புறத்தை கொண்டு ஓடுகின்றார்.
ஆஹா ஆ வேதகாரண்யவன ஓடும்போது சரி.
எந்த போறாங்க? எங்க போறாங்க? வேதாகாரத்தில் போறாங்க. ஓடும்போது என் தாயனுடைய தந்தை குலைச்சு ஒன்றோடு ஒன்று உறைந்து 7 முத்துக்கள் இந்த பூமியில
ஆஹா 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 ஏ அப்பா, பரமனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வேதகாரணியான ஓடும்போது அந்த 7 முத்துக்கள் சிதறி 7 முத்துக்கள்ல 7 குழந்தைங்களா நீங்க பிறந்தீங்க.
ஏற்பட்டு ஓடும்போது 7 முத்துக்கள் விழுந்து விட்டது.
ஆஹா ஏ அப்பா.
விழுந்து விட்ட உடனே இந்த பூமியை பார்த்தது அம்மா தாய உமாபாரதா, இந்த 7 முத்துக்களும் அனால் சுக வீசுகின்றது, என்னால் தாங்க முடியவில்லை அப்படி என்று இந்த பூமி தெரிவிக்கின்றது.
ஆஹா ஆமா. ஆஹா ஆமா. ஆஹா சரி.
அதன் பிறகு 7 முத்துக்களையும் எடுத்து வந்து என் தந்தையிடத்தில் கொடுக்கும் போது அத்தனைப்பட்ட பரமாக்கிறவர் பெண்ணே போறதா 7 முத்துக்களும் 7 கண்ணு தேவதையாக எப்படி
ஆஹா ஆ ஆஹா ஆஹா பார்வதா ஆஹா ஆஹா 7 முத்துக்களும் 7 கன்னி தேவதைகளாக.
புஷ்ப தேவதையாக அமர்த்த பதவி அமர்த்த வேண்டும், படைக்க வேண்டும் அப்படின்னு திஷ்டம் செய்தார்கள்.
ஆஹா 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 ஏ அப்பா.
எப்படி
ஏய் கம்முன்னு ஆத்தாட
7 துஷ்ட தேவதைகள் எப்படி செல்லியம்மன், வில்லியம்மன், பச்சையம்மன், தாவடியம்மன், எல்லா அம்மன், கடைசியாக எங்க அம்மா பெற முடியாக சாமுண்டேஸ்வரி.
சரி. ஆ ஆஹா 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 சாமுண்டீஸ்வரி. ஆஹா ஆஹா எப்படி ஆத்தா?
சாமுண்டேஸ்வரி நாங்க வரும்போது எப்படி இருக்க வேணும், எப்படி இருக்க வேணும்?
இருங்க ஆத்தா.
அந்த பம்பை உடைக்கல பாடு, பம்பை உடைக்கல பாடு, பலவித பேய்புத தாண்டங்களாடு,
பலவித பேய்புல தாண்டவே
பலவித பேய்புத தாண்டங்களாடு.
பலவித பேய்புல
அந்த வல்லாள கண்டனைய கொண்டு
தாயே அந்த வல்லால கண்டனைய கொண்டு
அந்த வல்லால கண்டனைய கொண்டு
கொண்டு
மலமான மலையனூர் எல்லையெல்லாம் வந்து மலமான மலையனூர் எல்லையெல்லாம் வந்து
தாயே ஆஹா பம்பை ஆஹா ஆமா ஆமா.
வரும்போது பம்பை உடுக்கை முழங்க வேண்டும் அல்லவா? முழங்க வேண்டும் அல்லவா?
ஓ கோவப்படாத அத்தா.
கூட எங்கடா போட்ட?
அத்தா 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 கோவப்பட்டா அப்புறம் வாயில தான் சூட வரும்.
எங்கடா போட்ட? ஆத்தா கோவம் வந்துட்டது.
கோவத்தை குறைச்சிக்க அத்தா, கோவப்படாதீங்க.
அப்படி இருக்கக்கூடிய வரும்போது பம்பை பம்பை உடக்க சிலம்பெல்லாம் அத்தனை முழங்க வேண்டும், முழங்க வேண்டும்.
பம்பை உடுக்கை சிலம்பு ஆட. ஆஹா ஆமா முழங்கி கொண்டு இருக்கிறது.
இருக்கின்றதா?
நீ வருவனு உன் பேரை சொன்ன கொடுமைக்கு மத்தால கிழிஞ்சு போச்சு. ஆமா, அந்த அளவுக்கு மத்தாளக்காரனுடைய வேகம் ஆட ஆட இது ஆடிவிட்டது.
ஆஹா, ஆடிவிட்டது.
இதுல இரண்டாவது மத்தால அது போற மாதிரி பண்ணிவிடாத, பாதி சம்பளம் தான் வாங்க முடியும்.
அப்படி இருக்கக்கூடிய நான் வந்து நேரம் ஆனபடியால் என் தங்கையாகிய 6 பேரும் அழைக்க வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆ ஏ அப்பா, உன் தங்கச்சி வேற இருக்குங்களா?
என்னது? என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்? ஒரு பயம் இருக்கின்றதா? ஒரு பயம் இருக்கின்றதா? இருக்கா உனக்கு பயம் இருக்குதா?
அது தங்கச்சி பாக்குற அக்கறை உனக்கு. ஐயோ கலெக்டர் வர்றாரு, ஐயோ கலெக்டர் வர்றாரு அப்படின்னு நாம தான் ஓடுவோம். அங்க ஓட்டுற காருக்கார ஓடுவானா? அங்க பின்னாடி துப்பாக்கி பிடிச்சிட்டு போற போலீஸ் ஓடுவானா? அந்த துப்பாக்கி பிடிச்சிட்டு போற போலீஸ் பயந்துட்டு ஒன்னா கலெக்டர் என்ன மாறி போடுவாங்க. அது மாதிரி நீ ஆலயத்தில் இருக்கிற சாமி, உன் கூட இருக்கிற நான் பக்கம் இருக்கக்கூடிய முன்னுடையான், நான் பயந்துரு ஒன்னா உனக்கே அவன் காவல் இருப்பான். அத்தா ஆஹா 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 ஆஹா.
அப்படி இருக்கக்கூடிய இந்த தினத்தில் என் தங்கையாகிய தாவடி அம்மன் அழைக்க வேண்டும். என்னது? தாவடி அம்மன் அழைக்க வேண்டும்.
ஒவ்வொரு அம்மனையும் அழைக்கணும்.
அழைத்து எல்லாம் சேர்ந்து என் தந்தையாரை காண போக வேண்டும், செல்ல வேண்டும்.
ஏ அப்பா. ஆஹா ஆஹா ஆமா.
அதனால் நான் அழைத்தேன் என்று என் தங்கையாகிய அழைச்சிட்டு வரணும்.
ஆஹா ஆஹா. 7 பேர்த்தையும் அழைச்சிட்டு வரேன். நீங்க மீதி 6 பேர் அழைச்சிட்டு வரேன். நீ கொஞ்சம் ஓய்வு எடுங்க ஐயா.
ஆஹா, போயிடுகிறதா? ஏன் என்னாச்சு?
ஐயா இங்க வாங்க. உயிரை கொடுத்து ஆடலாம், உயிரை கொடுத்துட்டு ஆட முடியாது.
ஆட முடியாது, புரிகின்றது.
புரியுதா? உயிரை கொடுத்து ஆட்டாடி பேர் வாங்கலாம், உயிரை கொடுத்துட்டு ஆட முடியுமா?
வாங்கலாம், ஆட முடியாது.
கொஞ்சம் மூச்சு ஆடா. இப்பெல்லாம் ஆட்டோக்காரனுக்கு அதிகமாக ஆட்டோ அட்டாக் வருது. எனக்கே எனக்கு பயமா இருக்குது. எல்லாம் இந்த ஆயா புண்ணியத்தில் தான் ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறேன். ஆமா, இப்பெல்லாம் பாதி அப்படி இல்லாதா, இப்பெல்லாம் பாதி ஆட்டக்காரனு பூரா வயசானவங்க கத்துக்கிட்ட வாத்தியார் பூரா செத்துட்டாங்க.
ஆபத்து நேர்ந்து விடடா. ஆஹா, செத்துட்டாங்க.
இப்பெல்லாம் தா நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்க வேணா வேற ஒரு செட்டில் பாருங்க, ஒரு சுட்டு ஒரு பாட்டு பாடிட்டு இப்படி வர தெரியாது. அந்த தேடி ஓடுறதுக்குலாம் நீங்க 2000 ரூபாய் சம்பளம் கேட்கலாம். கொடுத்தா கூட அடுத்த செட்டு எனக்கு ரெடியா இருக்குதுங்கிறான். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேளுங்க. இந்த கூத்தாடிக்க பாதி பேர் செத்து போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாத வாட்ஸ்அப்ல தினைக்கு 4 பேர்த்துக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறான். வயசானவங்க பூரா சாவ சாவ புதுசாக ஒன்றும் கூத்து கத்துக்கிறது இல்ல. இருக்கிறத வச்சுதான் குண்டு சட்டில குதிரை ஓட்டுறதா இருக்குது. இதுக்கு வந்தா வாழ்வு திரும்பி நின்றுட்டு ஆடுது. நாங்களாம் 100 ரூபாய்க்கு 52 தடவை ஊம்பு ஊம்புன்னு ஊம்பிட்டு அடி வாங்கலாம்.
ஐயா சரி செல்லியாயி, நீ தான் எனக்கு துணை.
யாரு?
உன்னை தானே கூப்பிடுறான்.
இருக்கக்கூடிய அப்படி இருக்கும்போது இந்த தினத்தில் என் தங்கையாகிய அனைத்து பேர்களையும் அனைத்து பேர்களையும் வருகிறாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க ஓய் எடுங்க.
வருகிறாயா?
ஆஹா கூத்துல கோபப்படாத.